சோளம். சோளத்தில் புரதம், நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் கால்சியம், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் இரும்புச்சத்து ஆகியவை அதிக அளவில் இருப்பதால் இவை ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகிறது. உடலில் கால்சியம் குறைபாடு இருந்தால் பற்கள் பலவீனம் அடைகின்றது. இதன் விளைவாக வலி உண்டாகிறது. பல்வலியை போக்க சோளம் உதவுகிறது. ஏனெனில் இதில் பற்களை வலுப்படுத்தும் பொட்டாசியம் மற்றும் கால்சியம் உள்ளது. அஜீரணம், மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. இது போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் சோள ரொட்டியை கட்டாயமாக உட்கொள்ள வேண்டும். இது நல்ல அளவில் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு உடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது. சோளத்தில் அதிக அளவில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. இது உடலில் உள்ள இரும்புச்சத்து குறைபாட்டை சமாளிக்கிறது. மேலும் இரத்த சோகை குறைக்கிறது. இரத்த சோகை உள்ளவர்கள் தங்கள் உணவில் சோளத்தை உட்கொள்ள வேண்டும். கால்சியம் குறைபாடு பலவீனமான எலும்புகள் மற்றும் எலும்பு தொடர்பான வியாதிகளுக்கு வழிவகுக்கிறது. சோளத்தை உட்கொள்வதன் மூலம் எலும்புகளை பலப்படுத்த முடிகிறது. சோளத்தில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இருப்பதால் இது எலும்புகளை பலப்படுத்துகிறது. இது கீழ்வாதம், ஆஸ்டியோபொரோசிஸின் அச்சுறுத்தலை தடுக்கிறது. சோளத்தை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடுவதால் நார்ச்சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். சோளத்தில் இருக்கும் இந்த நார்ச்சத்து குடல், வயிறு புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சோளத்தில் வைட்டமின் பி சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தயமின் மற்றும் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் சோளத்தில் இருக்கின்றன. கருவுற்ற பெண்கள் மருத்துவர் அறிவுரையின்படி அளவின்படி சோளத்தை உட்கொள்வது நல்லது. சராசரி உடல் எடைக்கு குறைவாக இருப்பவர்கள் சோளத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருவதால் கூடிய விரைவில் திடகாத்திரமான எடையை பெற முடியும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. சோளமாவை தண்ணீர் அல்லது சிறிது பாலில் கலந்து நன்றாக முகத்தில் பூசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து முகத்தை கழுவி வர முகப்பரு, தழும்புகள், எண்ணெய் வழிதல் போன்ற குறைபாடுகள் சரியாகும்.